Hallelujah, praise the Lord. இந்த அதிகாலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவரே இயேசு நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. பாருங்க, அவர் பெரியவர் நல்லவர்லாம் சொல்றீங்க, அப்புறம் ஏங்க என் வாழ்க்கையில சில நேரங்கள் நடக்குது? பாருங்க, என்னைக்குமே தீமையை கொண்டு தேவன் சோதிப்பவர் அல்ல. அவர் சில நேரங்கள் விசுவாச பரீட்சைகளை நம்மளை கொண்டு போறாரு, ஆனா ஒரு நாளும் நம்மளை கைவிடுறதே கிடையாது. அப்படிப்பட்ட தேவன் யோபினுடைய வாழ்க்கையில அநேக விஷயங்களை செய்யறாரு. அவன் இழந்து போனதெல்லாம் ரெட்டிப்பா கொடுக்கிறாரு. ஆனா யோபு சில விஷயங்களை அதுக்கு செய்யறாரு. என்ன செய்யறாரு? ஏன்னா பொதுவா நம்ம எல்லாருமே யோபு தான் ரொம்ப கரெக்டா இருந்த மாதிரியும், தேவன் ஏன் இப்படி போய் யோபுவை கஷ்டப்படுத்தினாருங்கிற மாதிரியும் நம்ம புரிஞ்சு வச்சிருக்கிறோம். அப்படி இல்லை, யோபுவே அதை வந்து ஒற்றுக்கொள்றாரு. நீங்க யோபு ஃபுல்லா நீங்க எடுத்து படிக்கும் பொழுது தேவனுக்கும் அவருக்கு இருக்க அந்த கன்வர்சேஷன் எல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது எவ்வளவு தூரம் அந்த யோபு தன் வாயினால தேவையில்லாத பிரச்சனை இழுத்து கொண்டு வந்திருக்கிறாரு. கர்த்தர் என்னைக்குமே நல்லவராக தான் இருக்கிறாரு. அவர் தன்னை நம்புறவருக்கு எப்பயுமே நன்மை செய்கிறவராக தான் இருக்கிறாருங்கிறது நமக்கு புரியும். ஏனென்றால் நம்ம நம்ம பிள்ளைக்கு கெடுதல் செய்வோமா? செய்ய மாட்டோம். அப்ப நம்ம கர்த்தர் அன்பாகவே இருக்கிறவர் எப்படிங்க செய்வாரு? அப்ப பார்க்கலாம், யோபு 42:2 சொல்றாரு பாருங்க. யோபு இப்ப கர்த்தருக்கு பிரதியுத்தரமா, ஏன்னா அதுக்கு முன்னாடி அதிகாரத்துலலாம் கர்த்தர் பயங்கரமா யோபுட்ட பேசுறாரு. அப்ப தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வர, தேவனே நீர் பெரியவர், நீர் செய்ய நினைத்தது எதுவும் தடைப்படாது, நீர் வல்லவர், நான் இப்ப அறிந்திருக்கிறேன். அந்த அறிகிற அறிவு அவருக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வருது. அதுக்கடுத்து அவர் சகோதரருக்காக, அதாவது சிநேகிதருக்காக அவர் என்ன பண்றாரு? ஜெபம் பண்றாரு. கர்த்தர் யோபின் சிறையிருப்பை மாற்றி போட்டார், இழந்ததையெல்லாம் ரெட்டிப்பாக பெற்றுக்கொண்டான். இன்னும் அந்த 40ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புறேன், அப்பதான் இன்னும் அதிகமா உங்களுக்கு தெரியும். 3:4 பாருங்க, கர்த்தர் யோபுக்கு உத்தரமாக பேசுறாரு இல்லையா? அப்ப 3ல பாருங்க, யோபு கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக சொல்றாரு, இதோ நான் நீசன், நான் உமக்கு என்ன மறு உத்தரவு சொல்லுவேன்? என் கையினால் என் வாயை பொத்தி கொள்கிறேன். ஏன்னா அதுக்கு முன்னால தேவன் பயங்கரமா யோபுட்ட பேசுறார். பூமி அஸ்திபாரம் போடும்போது நீ இருந்தியா? நான் அதை படைக்கும் போது இருந்தேன், இதை படைக்கும் போது இருந்தியா? இது உனக்கு தெரியுமா, அது உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் யோபுக்கே தெரியுது எவ்வளவு தூரம் நம்ம முட்டாள்தனமா இருந்திருப்போம், எவ்வளவு தூரம் நம்ம வீணான வார்த்தையில அலப்பி இருக்கோம். வாயை பொத்திக்கிற ஆண்டவரே நீங்க சொல்லுங்க, நான் கேட்கிறேன். இதுதான் பாருங்க பெஸ்டான ஒரு ப்ரேயர். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நமக்கு புரியாத சில சூழ்நிலைகள் வந்தா ஒண்ணும் நீங்க பண்ண வேண்டாம், கர்த்தாவே நீர் சொல்லும் நான் கேட்கிறேன் அப்படி மாத்திரம் சொல்லிட்டு அவர் என்னைக்கு எனக்கு நல்லதுதான் செய்வாருங்கிற விசுவாசத்துல இருந்தீங்கன்னா இழந்தது எல்லாம் ரெட்டத்தனையாக நீங்க திருப்பிக் கொள்ளலாம். நம்ம சைடு ரைட்டு தான், கடவுள் தான் எது தப்பு பண்றாரு அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுதான் பிசாசுடைய வஞ்சனை. பிசாசு தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். அவன் தான் பாருங்க எல்லாவற்றையும் கெடுக்கிறான், அழிக்கிறான், திருடுறான். ஆனா தேவனை நோக்கி அவன் திருப்பி இவர் தான் எல்லாம் பண்றாருன்னு சொல்லி வச்சிடறான். அதனாலதான் மக்கள் தேவனை நோக்கி போகாம பிசாசை நம்பிக்கிட்டு கடைசியில இருக்கிற ஆசீர்வாதத்தை மிஸ் பண்றாங்க. அப்படி இல்லாமல் யோபு போல இருதயத்தை மாற்றுங்கள்.
தேவரே, நீர் பெரியவர், நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறார். அந்த அறிவு, அந்த இருதயம் அவரை இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப கொண்டு வந்தது. அவர் சரீர சுகமானது, ஆஸ்தி, அந்தஸ்து, பிள்ளைகள், பேரு, புகழ் எல்லாம் வந்து அதுக்கடுத்து நீடி ஆயுளோடு இருந்து மரிக்கிறார். இப்படிப்பட்ட விதத்துல நீங்கள் வாழும்படி தேவன் கூட பேசி கொண்டிருக்கிறார். ஆகவே ஒரு வாயை மாற்றுங்கள், அவிசுவாசமா பேசுறதை நிப்பாட்டுங்க. கர்த்தர் நல்லவர் என்னைக்குமே சொல்லிக்கிட்டு இருங்க. இந்த கிருபை கொண்டாடுங்க, தேவன் உங்களை உயர்த்துவார். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. அப்பா, அந்த நேரத்துல இதை கேட்ட ஒவ்வொரு உள்ளமும் இன்றைக்கே ஆண்டவரே நீர் நல்லவர் என்பதை உணர்ந்து வாயை திறந்து அறிக்கை செய்து பெரிய காரியங்களை காணட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.